ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, chennai யில கூடுவாஞ்சேரியில பாத்தீங்கன்னா அகத்தியர் கௌஷிக நாடி ஜோதிட நிலையம், அந்த ஒரு இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேருக்கு இந்த கண்டென்ட் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கலாம், சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமலேயும் இருக்கலாம். யாருக்கு நம்பிக்கை இருக்கோ கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கு வந்து ஒரு தீர்வா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இந்த ஜோதிடம் நிலையம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, chennai கூடுவாஞ்சேரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ராசி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு பில்டிங் இருக்கும். அது ஒட்டின மாதிரி சின்னதா தெரு இருக்கும். அந்த தெருவுல வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஜோதிட நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணவே போதும். ஐயா வந்து உங்களுக்கு லொகேஷன் வந்து கிளியரா கைட் பண்ணிடுவாரு. இந்த நாடி ஜோதிடம் அப்படின்றது இப்போ இருக்கிற ஒரு கண்டென்ட் கிடையாது. இது முன்னோர்கள் அப்போல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு வந்து இதை பத்தி ஒரு அவேர்னஸ் வந்து தெரிய மாட்டேங்குது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஓலைச்சுவடி, நாடி ஜோதிடம் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம chennai யில பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில ஜோதிடம் நிலைக்கு வந்து நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இங்க நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாடி ஜோதிடம் அப்படின்னாவே வைத்தீஸ்வரன் கோயில் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆனா chennai யில பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில இந்த அகத்தியர் கௌஷிக நாடி ஜோதிடம் நிலையம் வந்து நம்ம chennai யில கூடுவாஞ்சேரியில இருக்கு. உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை பிறக்கல, அந்த மாதிரி நான் ஒரு பிசினஸ் பண்றேன், பட் அதுக்கு வந்து எனக்கு லாஸ் நிறைய ஆயிட்டு இருக்கு, அதுக்கு என்ன தீர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு இங்க வந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஐயா வந்து இதுக்கு முன்னாடி 4 தலைமுறையா இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா chennai பாத்தீங்கன்னா 25 வருஷமா chennai யில தான் இருக்கிறாரு. நங்கநல்லூர்ல இருந்தாரு, இப்போ வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் தான் ஐயா. அதனால இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்மளுக்கு இந்த நாடி ஜோதிடம் பத்தி தான் கிளியரா பார்க்க போறோம். ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் என்னென்ன அந்த ஜாதகம் ஃபுல்லாவே நம்ம நாடி ஜோதிடம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஏதாச்சும் கண்டங்கள் இருக்கா, நம்மளுக்கு ஏதாச்சும் தோஷம் இருக்கா, எல்லாமே நம்மளுக்கு அதுல தெரிஞ்சிரும். ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தியும் இந்த வீடியோல தெளிவா பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம வீடியோல போயிட்டு எல்லாம் டீட்டெயிலா பார்த்தலாம் வாங்க. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு ஐயா.
ஓகே ஐயா, உங்க ஜோதிடம் நிலையத்தை பத்தி சொல்லுங்க, எங்க அமைஞ்சிருக்கு, அந்த டீடைல்ஸ் வந்து நம்ம மக்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க ஐயா.
அதாவது இந்த நம்ம ஆபீஸ் வந்து நாடி ஜோதிடம் வந்து கூடுவாஞ்சேரி.
கூடுவாஞ்சேரி
கூடுவாஞ்சேரி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல, மேலே மாடியில் இருக்கிறேன்.
ஆப்போசிட்ல, ஓகே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்
அதாவது காமராஜர் தெரு, கூடுவாஞ்சேரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்.
ஆப்போசிட்ல நம்ம ஆபீஸ் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம், ஏற்கனவே நங்கநல்லூர்ல இருந்துட்டு இருந்தேன் ஐயா.
நங்கநல்லூர்.
இப்போ chennai யில் பார்த்தீங்கன்னா சென்னை நாடி ஜோதிடம்னா ஒரு 20-25 வருஷமா chennai யில தான் இருக்கிறேன் நான்.
ஓ, 25 வருஷமா இங்க தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாவே வைத்தீஸ்வரன் கோயில் தான்.
ம். ஆமாம்.
ஓகேங்களா? எப்படி ஐயா இங்க வந்து chennai யில நீங்க எப்படி பாக்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க ஐயா.
அதாவது ஓலைச்சுவடி பிறப்பிடனாலே வைத்தீஸ்வரன் கோயில் தான்.
ஓகே
நாங்கள் ஒரு 4 தலைமுறை 5 தலைமுறையா அந்த ஓலைச்சுவடியை பார்க்குறோம். நாங்கள் இப்போ 4 தலைமுறைக்கு முன்னாடிலாம் பார்த்தா வைத்தியம் எல்லாமே நாடி ஜோதிடம்னா எல்லாம் வைத்தீஸ்வரன் கோயில் தான் வரணும்.
ஓகே. ஆமா.
இது உலக மக்களுக்கு அங்கங்க அந்த ஓலைச்சுவடிகளை அந்த குருகுலம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
குருகுலத்துல பயிற்சி எடுத்து பணம் கட்டி நம்ம சென்னைனாக்க சென்னையில் அதுக்கான அமைப்பு இருக்கு. இங்க உள்ள மக்களுக்கு இங்கே இருந்து நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் போடுறோம். இங்க பக்கத்துல அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறது அவசியமானது.
ஓகே ஓகே. இப்போ ஐயா ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து நார்மலா எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா அந்த பிறந்த தேதி, பிறந்த டைமு, எந்த ஊர்ல பிறந்தாங்க, அதெல்லாம் வச்சு ஜாதகம் பாக்குறாங்க.
ம்
பர்த் சார்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜாதக இதுக்கும் நம்ம நாடி ஜோதிடத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம் இப்ப ஜாதகங்கிறது ஒரு, அதாவது வந்து இப்ப நம்மளா ஒரு கட்டத்தை போட்டு கணிச்சு சொல்றது.
ஓகே. கணிச்சு சொல்றது.
ஜாதகம்ங்கிறது கணிக்கிறது.
ஓகே, ப்ரெடிக்ஷனு.
அவங்க இப்ப ஒரு குழந்தை பிறந்து வச்சுக்கலாம்.
ஆ.
இப்ப வந்து ஒரு அவங்க டேட்டா பர்த்து, அவங்க டேட்டா பர்த்தை போட்டு இதை அந்த ஜாதகத்துல பஞ்சாங்கத்தை பார்த்து எழுதி கட்டம் சொல்றது.
ம். ஓகே.
அப்ப சொல்லும்போது இப்ப சாதாரண இப்போ வந்து ஒரு குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
ஓகே.
ஜாதகங்கிறது இப்ப சிம்மராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்க, இப்ப சிம்மராசிக்கு பாத்தீங்கன்னாக்க குரு நல்லா இருக்கு, சனி பகவான் கண்ட சனின்னு 7 இருக்கு சிம்மராசியில.
ம். ஓகே. ம்.
சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே உலக லெவல்ல.
ஓகே.
அடுத்தது அஷ்டம சனி இருக்கிற கெட்ட நேரம் தான்.
ம்.
இப்ப கடகராசின்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப 8ல சனி, பரவாயில்ல கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஒரு வருஷம் மனுஷன் நல்லா ஆயிடும்பாங்க.
ஓகே. ம். ம்.
இப்ப மகர ராசின்னு பாத்தீங்கன்னாக்கா 7.5 முடிய போகுது.
ஓகே.
ஆனா 7.5 ஆண்டு முடிஞ்சு அதை விட்டு போகும்போது அவங்க மிகப்பெரிய அளவோட வரலாம்.
ஓகே.
இப்ப கன்னிராசின்னு பாத்தீங்கன்னாக்கா 10ல குரு, அவ்வளவு சிறப்பு கிடையாது.
ம். ஓகே.
யாருக்கு தான் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இப்ப தனுசு ராசிக்கு நல்லா இருக்கு இல்லையா, மேச ராசிக்கு நல்லா இருக்கு, ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு.
ஆமா. ஓகே. ஓகே. ஓகே.
ஆமா. கும்பராசி மீன ராசின்னு பார்த்தா 7.5 நாட்டு சனி.
ஓகே.
இது கட்டத்தை பார்த்து கேட்பாங்க.
ம்.
அப்படி கேட்கறோட சொல்லலாம், தப்பு கிடையாது. அது jothidam.
ஓகே. jothidam.
நாடி ஜோதிடம்னா கட்டவிரல் ரேகை வச்சா போதும்.
ம். ஓகே.
டேட்டா பொறுத்தோ டைமோ எதுவுமே தேவையில்லை, ஜாதகம் கூட தேவையில்லை.
ஓ, தேவையில்லை.
அந்த ரேகையை வச்சுட்டாலே ஆண்களா இருந்தா வலது கை கட்டவிரல் ரேகை, பெண்களுக்கு இடது கை ரேகை.
ஓகே. ஓகே.
அந்த ரேகையை வச்சுட்டாலே ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நம்மளால சொல்ல முடியும்.
ம். சொல்ல முடியும்.
ஆமா, அவங்க தலையெழுத்து என்ன ரேகையை வச்சு சொல்லிட முடியும்.
ஓ. ஓகே. எல்லாமே.
அப்ப ரேகை எடுக்கும் போது அந்த ஓலைச்சுவடி தான் ஒவ்வொரு ரேகை அதை படிக்கிறது. இப்போ நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
அதாவது அருள் ஞான தத்துவத்தின் ஆசை தேனே, அன்பர் தொறும் சிவகொழுந்தே செந்தில் வேளா, மறுவுருவாய் திணைதின்றாய் வள்ளியோடு, மயிலேறி வல வந்த சுப்பிரமணியா, மணியனே உனைவணங்கி சூட்சமத்தில் முறையறிந்து அகத்தியனியான் படலம் தனில் படலமதில் வரிசங்கு மேரு ரேகை.
ஆ. ஓகே.
அதாவது இது பாடல்.
ஓகே.
அப்ப கைவிரல் ரேகை வச்சு ஒவ்வொரு 108 வகையா பிரிப்பாங்க.
ம்.
இது எந்த வகை ரேகையில இருந்து ஒரு பிறந்திருக்காருங்கிறத அந்த சுவடுகளை எடுத்துட்டாலே அந்த சுவடிகள்ல இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், எம்மானின் அரசமைந்தன்,
ம். ம்.
அப்ப வெற்றி சொல் ராமநாகம், இப்ப ஜெயராம இப்ப அனிதா அப்படிங்கிறத பேரு, அவங்க அப்பா பேரு, அம்மா பேரு, மனைவி பேரு, கூட பிறந்தவங்க, அவங்கள டீட்டெயில் வந்தாலே அந்த ஓலை இவங்களுக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அதை அந்த மாதிரி ஒரு நோட்டு புத்தகத்துல எடுத்து எழுதணும்.
ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
செய்யுளா இருக்குது, அந்த காலத்து வார்த்தை புரியாது. அதுல ஜாதகமே வந்துடும்.
ம்.
அதுல வர ஜாதகத்தை இது அந்த காலத்துல நம்ம டேப்பில் பதிவு பண்ணோம், சிடியாச்சு. இப்ப எல்லாம் மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைல்லே பதிவு பண்ணி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay okay.
அதை வந்து நல்லா 16 பாகங்களா பிரிச்சிருக்கிறாங்க.
ம்.
முதல்ல ஜென்ரல் அப்படிம்பாங்க, ரெண்டாவது கல்வி படிப்பு சம்பந்தப்பட்டது.
ஆமா. படிப்பு.
சில பேர் 10வது 12வது படி மேல் படிப்பு என்னதான் படிக்கிறது திணறுவாங்க.
ஆ ஆ ஆ.
அப்ப ரெண்டாவது இந்த கல்வி சம்பந்தமான காரணத்தை படிச்சு அவன் கலெக்டர் ஆவாரா, இன்ஜினியர் ஆவாரா, இல்ல சினிமா துறையில போவாரா, இல்ல அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலை அதுல தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆ. ஓகே. ம்.
குழப்பம் இருக்காது.
ஓகே.
மூணாவது வந்து சகோதர கூட பிறந்தவங்க.
ம்.
நாலாவது சொத்து பிரச்சனை, தாயார் அம்மா.
ஓகே.
ஐந்தாவது வந்து குழந்தை பாக்கியம்.
ஓ.
சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, 10 வருஷம் ஆகும், 15 வருஷம், எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாம கொண்டு ஹாஸ்பிட்டல்ல கண்டா பண்ணு செலவு பண்ணியிருப்பாங்க, எந்த குறையுமே இல்லைம்பாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஓகே.
ஆனா குழந்தை இருக்காது.
ஆ ஆ. இருக்காது. ஓகே.
எந்த குழந்தை குறையுமே இல்லைன்னா குழந்தை பிறக்கணும் இல்லையா?
ஆமா.
அப்ப அது என்ன காரணம், காரணிகள் இல்லை ஏதாவது புத்திர தோஷங்கள் இருக்கா, அது சரியான வழிகாட்டுதல் இருக்கா, அதுக்கான வழிமுறை என்னன்னு பார்த்து அது என்ன கோயில் குளங்கள் பரிகாரங்கள் பண்ணி நம்ம இடத்துல குழந்தை பிறந்தவங்கள ஏறாகும்.
ஆமா. ஆ. ஓகே. ம். ஓ.
chennai நகர்வுல இருக்கும்போது எத்தனையோ மக்கள் எந்தெந்த நாட்டுல இருந்தெல்லாம் வருவாங்க.
ஓகே ஓகே. ஆ.
முக்கியமா குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறந்துடும்.
பிறந்துரும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓ.
அதுக்கான அந்த பரிகாரம் அதுல இருக்கும் அந்த ஓலைச்சுவடியில்.
Okay okay. அப்ப அது பண்ணிட்டோம்னா கண்டிப்பா அது நடக்கும்.
இது வழி கண்டிப்பா நடக்கும். அது வழிமுறை தெரியாத கண்ணா பொண்ணான்னு போய் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க லட்சக்கணக்கில்.
Okay okay. ஆ ஆ.
ஆறாவது பாத்தீங்கன்னா கடன்.
கடன்.
சில மனிதர்களை பாத்தீங்கன்னா எவ்வளவு சம்பாதிப்பாங்க, கடனாலேயே இருப்பாங்க.
ஆனா கடன். ஆமா.
அதுக்கு என்ன தீர்வுங்கிறது ஆறாவது காண்டத்துல இருக்கு.
அதுல இருக்கு. ஓகே.
திருமண காண்டம் சில பேர் பாத்தீங்கன்னா 40 45 வயசு கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாங்க.
ஓகே.
இது என்ன காரணம், ஏன் கல்யாணம் ஆகல? ஏன்னா அடுத்தடுத்தவங்களுக்கு இவருக்கு ஆனதானே ஆகும்.
ம். ஓகே.
என்ன காரணங்கிறது அதுல இருக்கு.
ஓகே.
இல்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண காண்டத்தை பார்த்தா கூட எந்த திசை, அந்த பொண்ணோட பேர் சில பேர் கண்டிப்பா இந்த பேர்ல தான் வருவாங்கன்னு இருக்கும்.
ம். ஓகே.
சில பேருக்கு அடையாளமா வரும்.
ஓகே okay. ஓகே.
அரசி, ராணி, தேவி, இந்த மாதிரி சாமி சம்பந்தப்பட்ட பேர்ல வரும், இல்ல பருவ சொல்ல வரும் அப்படிங்கிற கரெக்டா வந்துடும்.
ஓகே. ம்.
அதுல ஜோதிடத்துல சொல்ல முடியாது.
ஓகே.
அதை ஜோசியத்துல வந்து அந்த பொண்ணோட பேரை சொல்ல முடியாது.
ஆமா, ரைட்டு. அது சொல்ல முடியாது.
ஓலைச்சுவடிகளை கண்டிப்பா அது வந்துடும்.
வந்துரும் பேரோட.
ஆமா. அதே மாதிரி நீண்ட நாள் கல்யாணம் ஆகாம இருக்கும், அது என்ன காரணம்ங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ஓகே.
இது எந்த திருமணம், அதாவது உறவா சொந்தமா.
ம். ஓகே.
சில பேர் விரும்புவாங்க, விரும்புற திருமணம் அமையுமா.
ஆ ஆ.
சில பேர் அவசரப்பட்டு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்களும் இருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ. ஆமா, இருப்பாங்க.
அது சரியான வழி எப்ப பண்ணணும், சரியான வயசுல எந்த வயசுல பண்ணணுங்கிறது அது திருமண காலத்துல இருக்கும்.
Okay okay.
எட்டாவது மரண காண்டம், ஆயுளை பத்தி சொல்றது.
ஆ. சொல்றது. ஓகே.
ஒன்பதாவது தெய்வ வழிபாடுகள்.
ஆ ஆ.
பத்தாவது தொழில் சம்பந்தப்பட்டது, என்ன தொழிலை பண்ணா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம், ஃபாரின் இருக்கா அப்படிங்கிறது.
தொழில். ஓகே. ஓகே. ஓகே.
11வது காண்டம் அதாவது வந்து ரெண்டாவது திருமணம்.
ஓகே.
12 வெளிநாடு.
வெளிநாடு.
ஆமா. 13வது காண்டம் தனியா இருக்கு, முன் ஜென்மத்துல எங்க பிறந்தது வாழ்ந்தது, ஆமா எங்க பிறந்தோங்கிறது இருக்கு.
ஓ, அது கூட இருக்குமா? ஓகே. Okay okay.
12வது காண்டமும் இருக்கு, அதாவது வந்து 14வது தீட்சை காண்டம் இருக்கு.
ம்.
தீசைனா எந்த மந்திரம், எந்த தெய்வ வழிபாடு.
ம்.
சில பேர் குலதெய்வமே தெரியாது.
ஓகே.
தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபட்டா அவங்க சரியான அப்ப அந்த தீசை என்ன அவங்க பார்த்து எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே.
அது மட்டும் சிறப்பு காண்டம் நிறைய இருக்கு ஐயா.
ஓகே. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஆமாம்மா,
ஓகே ஐயா, இப்போ நீங்க சொன்னீங்க ஆண்கள் இருந்தா இந்த ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க, லேடிஸா இருந்தா லெஃப்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ம்,
இப்போ நேர்ல வராம இருப்பாங்களே, இப்போ வந்து நான் ஃபாரின்ல இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த மாதிரி பார்க்கணும், அப்போ அது எப்படி ஐயா பார்க்கலாம்?
ஆமா. அவங்க இப்ப எல்லாமே வந்து நவீன காலமாயிடுச்சுங்க.
ஆமா,
இப்ப நேரா வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது, நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
நல்லது.
அப்படி நேரா வர முடியலன்னா இப்ப சில பேர் ஆன்லைன்ல இந்த ரேகையை வந்து அனுப்பணும்.
ஓகே. ஆ. ஓகே.
வலது கை ரேகை ஆண்களுக்கு, பெண்களுக்கு இந்த ரேகை அனுப்பணும். அந்த ரேகை சோடிகள் எடுத்து நம்ம அந்த மொபைல் வழியில கூட படிச்சு நம்ம ஆன்லைன்ல சொல்லிடலாம். மொழி ஒரு தடை கிடையாது, அது யாரா டிரான்ஸ்லேட் வச்சு பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமா, ஏன்னா அது வந்து தமிழ்நாட்டில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, மொழி தெரியாத வருவாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
அது இப்போ ஹிந்தி வேற ஏதாவது மொழியா இருந்தாலும் ஆளை வச்சுட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே. இப்போ அந்த மாதிரி மொபைலில் நம்ம அனுப்புகிறோம்ல ரேகையை, அது அக்யூரேட்டாக இருக்குமா ஐயா பார்த்து சொல்கிறதுக்கு?
ஆமா, கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிச்சி இருந்தா நம்ம லைன்ல போய் அவங்க கண்டுபிடிச்சி அது அந்த பேர்லாம் வரணும்ல, அது அவங்களுக்கு ஓலை கிடைக்கணும்ல.
ஓகே. அதான் அதான். Okay okay.
அது கிடைச்சாதான் நம்ம அதை பேச முடியும்.
அதே மாதிரி அந்த அதே மாதிரியா இப்போ அந்த ஓலை வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா?
எல்லாருக்குமே கிடைக்குன்னு சொல்ல முடியாது. சில மன்னர் ஆட்சி காலத்துலலாம் பார்க்கும்போது சில ஓலைச்சுவடிகள்லாம் மக்கி மடிஞ்சு போனதும் இருக்குங்க.
சொல்ல முடியாது. ஓ,
அப்ப ஒரு சில குழந்தைகள் பொறுத்ததான் இப்ப எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும்.
அப்படியா?
எல்லாருக்கிட்டுமே என்கிட்ட ஓலைச்சுவடி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்போ கிடைச்சா லக்கு.
ஆமா, கிடைச்சா நம்மகிட்ட இருக்கு. ஏன்னா அது உலக லெவலில் அங்கங்க ரவுண்டிங்ல இருக்கும் அந்த ஓலைச்சுவடிங்கிறது.
ஓகே ஓகே.
எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்கோ அங்கங்க ரவுண்டிங்ல இருக்கும்.
ம்.
எந்த பிரார்த்தனை இருந்து யாருக்கு அது எந்த வயசு வரணும், எந்த வயதுல பார்க்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா அது அந்த ஆட்டோமேட்டிக்கா பண்ணி விட்டுறாது.
ஓகே
இப்ப நம்மள்ட்ட வந்து பாக்குறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க நேரம் வந்து அவங்க நேரம் வந்துருவாங்க.
okay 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 okay. So அந்த மாதிரி இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, இந்த ஓலைச்சுவடி வச்சு நாடி ஜோதிடம் வந்து நீங்கள் எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா
அதில் வந்து சில பேர் இது வந்து நீங்கள் பார்த்தோன்னே ரொம்ப வியந்திருப்பீங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
அது நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குங்க.
ஓகே.
அதாவது குறிப்பிட்டு இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஆமா, நிறைய பேர் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து இப்ப திருமணம் ஆகாம இருந்தும் ஆயிருக்கு, குழந்தை இருந்து குழந்தை இல்லாம இருந்து கூட இருந்திருக்கு.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் கேன்சர் வரைக்கும் குணமாயிருக்கு, கேன்சரே குணமாயிருக்கு.
கேன்சரு. ஓ, ஓகே.
இந்த ஓலைச்சுவடி பார்த்து அவங்களுக்கு முடியாத போய் ஆப்ரேஷன் ஆகி சில மருத்துவர்லாம் எடுத்துட்டு போய் நம்மகிட்டையும் பார்த்து பரிகாரம்லாம் பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க.
ஆ. ம்.
அவ்வளவுதான், பெரிய பாதிப்பு இல்லை.
ஓகே ஓகே
அது மாதிரி மனநிலை பாதிச்சவங்களும் நல்லா இருக்காங்க.
ஓகே.
குழப்பம் அது கூட பார்த்து நம்மளோட பரிகாரம் நல்லா இருக்காங்க.
ம் ம். ஓகே.
அதான்.
அப்போ அது பார்த்து அந்த பரிகாரம் நீங்க சொல்ற பரிகாரம் பண்ணா கண்டிப்பா நடக்கும்.
ஆமா, கண்டிப்பா நடக்கும். ஆமா, எல்லாரையுமே நம்ம குறிப்பிட்டு இவங்க தான் அவங்க தான் சொல்ல முடியாது இப்ப.
ஓகே.
ஆமா, இப்ப சில மனிதர்கள் பிறப்பாங்க, சில பேர் தான் அறிவாளியா பிறப்பாங்க, சில பேர் நல்ல மனிதர்களாகவும் பிறப்பாங்க, சில பேர் இயல் இசை நாடகம் எல்லாம் கலந்தவங்களும் பிறப்பாங்க.
ம் ம் ம். ஓகே. ம் ம். ஆமா ஆமா.
இப்ப நம்ம அதை இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்க அது அரசியல் ஆயிடும்.
அதை நம்ம சிலரை சொல்ல முடியாதே.
கண்டிப்பா.
ஆமா, அப்படி நல்லா இருந்தவங்களாம் சில துறைகள்லாம் இருக்காங்க.
கண்டிப்பா. Okay okay okay. அதே மாதிரி ஐயா, இப்போ வந்து ட்வின்ஸ் பிறப்பாங்கல்ல குழந்தைங்க, ஓகேங்களா?
ஆமா.
அவங்க பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல ஒரே நாள்ல ஒரே இடத்துல பிறப்பாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு பேர்த் சார்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜாதகம் எல்லாமே ஒன்னா இருக்கும்.
அதான் அந்த ரெட்டை குழந்தை சொல்றீங்க நீங்க.
ம்.
இரட்டை குழந்தைங்கும் போது ரெண்டு குழந்தையும் பிறக்கும்.
ஆமா, ஒன்னா இருக்கும்.
டேட்டா பொறுத்து ஒன்னா இருக்கும், டைம் ஒன்னா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். ஆனா ஜாதகம் கரெக்டா மாறாது.
ஓகே.
ரெண்டு ஜாதகம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அந்த ரெண்டு ஜாதகம் ஒரே மாதிரி இருந்தா அந்த ரெண்டு ஜாதகருடைய குழந்தை எதிர்காலமும் ஒன்னாதான் இருக்கணும்.
ஒன்னாதான் இருக்கணும். அதான் கேட்க வந்தேன் நான்.
அதான் jothidam.
ஓகே.
ஆனா அந்த மாதிரி இருக்காது.
இருக்காது.
அவங்க ஊழ்வினை கரும விதிப்படி ஒரு குழந்தை வேற மாதிரி இருக்கும், இன்னொரு குழந்தை வேற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே.
ரெண்டு பேரும் ஒரே லெவல்ல அந்த வாழ்க்கை இருக்காது. ரெண்டு பேர் வாழ்க்கை வெவ்வேறா தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது.
இருக்காது. ஓகே okay ஓகே okay okay.
அது ஓலை சொல்லி இருக்கு. ஆனா ஜாதகத்தை கொண்டு கொடுத்தோம்னாக்கா ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க.
அதான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் உண்மையா இருக்கும்.
ஆமா, ஓலைச்சுவடியில அது உண்மையா இருக்கும். ஆமா ஆமா,
100% கரெக்டா இருக்கும். ஆனா என்னன்னா நம்மளுக்கு அந்த ஓலைச்சுவடி வந்து கிடைக்கணும்.
கிடைக்கணும், அவ்வளவுதான்.
கிடைச்சா நம்மளை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
Okay okay.
இப்போ இது வந்து உலக லெவல்ல இயற்கை சீற்றங்கள் வரைக்கும் அதுல இருக்கு ஐயா.
ஆ
ஏன்னா சுனாமி ஏற்கனவே இது வந்தது, இந்த கொரோனா வந்தது, அதெல்லாம் வந்து முன்கூட்டி அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஓகே. இருக்கு அதுல.
ஆமா இருக்கு.
ஓகே, அப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அதெல்லாம் வரும்.
ஆமா, இயற்கை பாதுகாப்பு என்ன, இயற்கை சீற்றத்தால் ஏற்படுற பாதிப்பு என்னங்கிறது சொல்லியிருக்கிறாங்க.
Okay okay.
இதெல்லாம் முன்னாடி எழுதி வச்சதுதான். இப்ப நம்ம வந்து புதுசா இதுல கருத்துக்கள் எதுவும் சொல்ல போறதில்லை.
ம் ம் ம்.
ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டதை எடுத்து சொல்றதுதான். இப்ப நீங்க வந்து பாக்குறாங்க, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தா கூட அந்த நோட்ல நாங்க எழுதி கொடுத்துருப்போம், இது இப்படிதான் இருக்குன்ட்டு.
ஓகே ஓகே ஓகே.
திரும்பவும் நம்ம அந்த டேட்லாம் போட்டு கரெக்டா அந்த டேட்ல எழுதி கொடுத்துருப்போம்.
ஆ ஆ.
அந்த date பிரகாரம் திரும்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்தா கூட கரெக்டா இருக்கும்.
Okay okay ஓகே ஓகே.
ஆமா,
So இப்போ
ஒரு அரசியல்ல வராங்க, ஜெயிக்கிறாங்க, இப்படிதான் ஜெயிப்பாங்க போவாங்க அப்படிங்கிற விஷயம் கூட அதுல இருக்கும்.
ம் இருக்கும்.
அந்த நோட்டு புத்தகத்துல நம்ம எழுதி வச்சிருப்போம்.
ம்.
அதை திரும்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் பரவாயில்லை, கரெக்டா இருக்க மாதிரி இதுவும் அது ஒத்து போயிடும்.
Okay okay. So இப்போ உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா இல்லை எப்படி ஐயா?
ஆமா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றது நல்லது ஐயா.
ஓகே.
ஆமா,
டைமிங்ஸ் என்ன ஐயா? ஆஃபீஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்ன டைம்ல நம்ம வரலாம்?
காலையில ஒரு 10ல இருந்து சாயங்காலம் 6-7 வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ கஸ்டமர் வராங்க, அவங்க வந்து கைரேகை, அதான் டைரக்டா வந்து கைரேகை மூலமா நீங்க அந்த ஓலைச்சுவடி பார்ப்பீங்க.
ஆமா,
இப்போ அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன இது ஐயா?
அதாவது வந்து ஓலைச்சுவடி இப்ப கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கே பார்த்துடலாம்.
பார்த்துடலாம்.
இப்ப கிடைக்கல அப்படின்னாக்கா ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், சில பேருக்கு 6 மாசம் கூட ஆகும்.
ஓகே. ஓ.
அப்படி இருந்தா கூட அந்த ஓலைச்சுவடி திரும்ப நம்ம வரும், நம்ம இடத்துக்கு இங்கேயே இருக்காது, சரௌண்டிங்ல இருக்கா.
Okay okay okay
திரும்ப வரும்போது அது இருந்ததுன்னா அந்த ஃபோன் நம்பரு வந்தா கூட நம்ம கூப்பிட்டு படிக்கலாம் திரும்ப.
ஓகே ஓகே
இல்ல அவங்க வேற ஏதாவது பிரார்த்தனை இருந்து வேற ஏதாவது வைத்தீஸ்வரன் வேற எங்க சென்டர்ல பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தா கூட போகலாம், தப்பு இல்லை.
okay okay.
நம்ம கிட்ட தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்.
நம்மகிட்ட வரவங்க கரெக்டா சொல்லுவாங்க. அவ்வளவுதான்.
ஓகே. அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா உங்ககிட்ட? இப்போ டைரக்டா வந்து கைரேகை வச்சு நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஓலைச்சுவடி கிடைக்காம அந்த மாதிரி இருந்திருக்கு.
இருந்திருக்குங்க, இருந்திருக்கு.
ஓகே.
கிடைக்காம இருந்து அப்புறம் வைத்தீஸ்வரங்களை வர வச்சு அதன் பிறகு கூட படிச்சிருக்கிறோம்.
ஆ. Okay okay. ஆனா மொத்தத்துல கிடைக்கும் நம்மளுக்கு, ஆனா எப்போ கிடைக்கும் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா
ஐயா, இப்போ இந்த jothidam ஆனது நிறைய பேர் நம்புவாங்க, நம்பாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா.
இப்போ நம்பிக்கை இல்லாம யாராச்சும் வந்திருக்காங்களா உங்ககிட்ட?
அதாவது இந்த நம்பிக்கையோட வந்து பாக்குறவங்களும் இருக்காங்க, நம்பிக்கை இல்லாம நிறைய பேர் வருவாங்க.
ஓகே ஓகே.
அதுல குறிப்பிட்டு இவங்க தான் சொல்ல முடியாது.
சரி.
சமீபத்துல ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் படிச்சாங்க.
ஆ.
அவர் வந்து ஜாதகமும் கிடையாது, டேட்டா பொறுத்தும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது.
எதுவுமே அதான் நம்பிக்கை இல்லைன்னா ஜாதகம் பார்த்து.
நம்பிக்கை இல்ல, நம்மளை பார்த்து நம்பிக்கையான ஒரு கஸ்டமரை அவங்க அழைச்சிட்டு வராங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் வராங்க.
ஓகே ஓகே.
ரெண்டு பேருக்கும் டேட்டா பொறுத்தல டைம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது. ஓகே Okay okay ஓகே.
நான் தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் கண்டுபிடிச்சா கிடைச்சிது. கிடைச்ச பிறகு ஒரு 4-5 வருஷம் இருக்கும் படிச்சது.
ம்.
படிச்ச அதாவது நம்பிக்கை இல்லாதராச்சா, அவர் நோட்டு கூட அங்கதான் இருக்கு.
ஆ ஆ. ஓகே. ஸோ எல்லாருக்குமே பார்த்துட்டு அந்த நோட்ல நீங்க எழுதிருவீங்க எல்லாமே.
ஆமா, அந்த நோட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே பாருங்க, நம்பிக்கை இல்லாத பூர்ணச்சந்திரன் பேரு, நம்ம ஆபீஸ்ல படிச்சது.
ஓகே Okay okay. ஆ ஆ ஆ.
அவருடைய ஜாதகம் எல்லாமே, ஜாதகம் கிடையாது, ஓலைச்சுவடி பார்த்து எடுத்தது.
ஓ, எல்லாமே ஜாதகம். ஓகே ஓகே. ஆ ஆ. Okay okay. ஆ ஆ.
Data பொறுத்த வரைக்கும் வந்துருச்சு. இதுல வந்துருச்சு.
அதான் எல்லாமே வந்துடுச்சே. ஓகே.
என்ன ஆனா நம்பிக்கை இல்லாதனால அவருக்கு வந்து என்ன போட்டுக்க பண்ண இப்ப இதெல்லாம் செய்யுள் பாடல்,
இது நம்ம மொழி தானே ஐயா? தமிழ் மொழியா இது?
நம்ம மொழி தான் செய்யுள்.
ஓகே.
ஓலைச்சுவடியில கிரந்த மொழி. இதை பாருங்க, ஓலைச்சுவடிங்கிறது கிரந்தம் பாருங்க.
ஓ, இதானா? ஓகே.
இது வந்து ஓலைச்சுவடி, வட்ட எழுத்துக்கள்பாங்க.
ஓ, Okay okay okay
இதுல இருந்து எடுத்து எழுதுறது தான் அந்த செய்யுள். இது அவங்களுக்கு புரியாது.
ஓகே ஓகே. கண்டிப்பா புரியாதே.
இதுல என்ன போட்டிருக்காங்க, நலமாக சேய் பகுதி மங்கை புத்திர தோஷம்னு வந்திருக்கு.
ஆ.
அவங்க பேர் வந்து மகளிருக்கு பூரண, நிலவு பேருன்னு சந்திரன், பேர் வர ஐயாவே துறை, துறைங்கிறது அப்பா பேரு.
ஓகே. ம் ம்.
பெற்றவளும் காசி ஒத்த காசி அம்மாங்கிறது இருக்கு.
ஓகே.
ஓலையை பார்க்கும்போது 45 வயசு என்னமோ ஆகுது இருக்கு.
45 அவருக்கு.
ஆமா, அவருக்கு ஆகுது. இவருக்கு புத்திர தோஷம் இருக்கிறனால குழந்தை இருக்காது.
ஓகே ஓகே.
அப்படி இருந்தாலும் அந்த குழந்தைக்கு கண்டா இருக்குன்னு இதுல இருக்கு.
ஆ. ஓ.
ஆனா அவர் நம்பிக்கை இல்லைங்கிறதுனால போயிட்டாரு அவரு.
ஆ.
பார்த்த டேட்டு கூட இருக்கு பாருங்க, இதுல 23 போல இருக்கு.
ஓகே.
போயிட்டாரு.
ம்
அதன் பிறகு எத்தனையோ முறை அந்த பரிகாரம் வந்திருக்கு போல இருக்கு.
ம்.
அதை செய்யலான்ட்டு போன் பண்ணுவாராம். வந்து அந்த ஒரு வரைக்கும் ஒரு வாரம் அங்கே என்ன ஊர் வந்து பூந்தமல்லி, chennai தான்.
ஆ. பூந்தமல்லியா? Okay okay
வண்டி பஞ்சர் ஆயிடும், அதாயிடும், வரும் போயிடுவாரு.
ஓகே ஓகே.
அதன் பிறகு அந்த இதுல போட்டிருக்க ஒரு லைனு, சேயான புத்திர தோஷம் தோடமதும் மரணங்கள் இருபானகவை.
ஆ.
ஒரு 20-25 வயசு வரும்போது அந்த குழந்தை வந்து இருக்காது, ஏன்னா அவருக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு இருக்கு.
ஓ,
அவர் நம்பிக்கை இல்லாதனால அவர் வரல. அப்புறம் அதன் பிறகு பார்த்தா அவரு அந்த குழந்தை தவறிடுச்சுங்க ஐயா.
நீங்க சொன்னீங்களா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு?
ஆமாமா, அதுல வந்திருக்கா சொல்லியாச்சு, நம்ம ரொம்ப கட்டாயப்படுத்த முடியாதுல்ல,
ஓ, இதெல்லாம் சொல்லியும் நம்பல.
நம்பல.
ஓகே.
அப்புறம் அவர் வந்து தவறிடுச்சு போல இருக்கு. அதன் பிறகு அவராகவே ஒரு நாள் வந்தார்.
அதுக்கப்புறமா தான் நம்பிக்கை வந்தது.
வந்து அந்த என்ன கோயிலுங்க என்ன பரிகாரங்கன்னு பார்த்து
இப்போ ஒருவேளை நம்பிக்கை இருந்து வந்திருந்தா அந்த நீங்க பரிகாரம் சொன்னீங்கன்னா அது பண்ணியிருந்தா தப்பிச்சிருக்கலாம்.
தப்பிச்சிருக்கான். அவருடைய கர்ம விதிப்படி அப்படி இருக்கு போல இருக்கு.
Okay okay.
அதன் பிறகு 2 குழந்தை இல்ல இருக்கிறவங்களாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அதன் பிறகு அந்த ஆத்ம சாந்தி இந்த பத்திர புத்திர அந்த பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆ ஆ. Okay okay
இன்னும் தொடர்பு தான் இருக்காரு.
okay okay okay.
அவரோட நோட்டு தான்.
அவரோட தான்.
அவரே சொன்னாரு, எனக்கு இப்ப நம்பிக்கை இல்லை, நான் நீங்க ஏதாவது பேட்டி எடுத்தீங்கன்னா என்ன கூப்பிடுங்கன்னு அவருக்கு ஆர்வம் அதிகம் ஆயிடுச்சு.
ஆ.
இந்த நாடி ஜோதிடத்து மேல நம்பிக்கை அதிகமாகி ஆர்வம் அதிகமாகி என்னை கூப்பிடுங்கன்னாரு.
அப்படியா? ஆ ஆ ஆ.
தற்செயலா நீங்க வந்துட்டீங்க, நான் அவரை கூப்பிட முடியல.
ஐயோ, அவரு ஆமா, அடுத்த தடவை தான் பார்க்கணும்.
இல்லைன்னா இன்னொரு டைம் வந்தோம்னா அவரை நேரா கூப்பிட்டு கூட அவங்க சொல்ல சொல்றேன். நிறைய கஸ்டமர் இருக்காங்க அந்த மாதிரி.
Okay okay.
என்னை கூப்பிடுங்க, நான் பேசுறேன். யூடியூப்ல பேசுறது ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
அதான் அதான் அதான்.
நான் பேசுறாங்க, அவங்க வந்து பேசுனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குங்களா, அதுக்கு சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. நிறைய பேர் நம்ப மாட்டேன்றாங்க இந்த மாதிரி.
அதனாலதான் நோட்டு டேட்டு வரைக்கும் கேட்டா பேரை வரைக்கும் சொல்லிட்டேனே.
அதான் அதான்.
ஆமா, இப்ப சில பேர் அரசியல் இருக்காங்க போறாங்க, யாராவது தலைவர்கள் இது மாதிரிலாம் இருக்காங்களான்னு கேட்டா கூட பேரை சொல்ல முடியாதே.
ஓகே. ம் ம் <laughs> கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க பேரை சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சில கஸ்டமர் என்ன சொல்லுங்கன்னு சொன்னதுனால நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
அடுத்த முறை வேணா பண்ணி சொல்றேன், பேர சொல்றேன்.
பண்ணிடலாம். ஓகே.
ஏன்னா உண்மை ஓலைச்சுவடிங்கிறது உண்மையான விஷயம்.
உண்மையான விஷயம்.
ஆனா நம்பிக்கை இல்லாத நிறைய பேர் இருந்து நம்ம கிட்ட பார்த்து நிறைய பேர் இருக்காங்க.
அதான் அதுல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல எல்லாரும் பேரையும் சொல்லிட முடியாது, ஒரு சிலர் தான் சொல்லலாம்.
ஓகே ஐயா, எல்லாமே தெளிவா நீங்க சொல்லியிருக்கீங்க.
சரிங்க ஐயா.
ஸோ மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்க அது என்னதோ அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிடுங்க.
ஆமா,
ஃபைனலா நம்ம மக்களுக்கு வந்து உங்க சைட்ல இருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது நம்மளுடைய தமிழ் இன சொந்தங்கள் மக்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கோ அது கான்டாக்ட் பண்ணி அவங்க கைரேகை அனுப்பிட்டோம்னா, கைரேகை இருந்தாலே போதும்.
ஓகே, போதும், வேற எதுவுமே தேவையில்ல.
ஆமா, வேற எதுவும் தேவையில்லை. அந்த ரேகையை வச்சு நம்ம அந்த அவங்க பிரச்சனைக்குரிய தீர்வை சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. அப்போ
என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ம்
ஓலைச்சுவடியில என்ன இருக்கோ அதுல உள்ள கருத்துக்கள் என்ன இருக்கோ எழுதி படிச்சு சொல்லிடலாம் ஐயா.
ஓகே,
இங்க பக்கத்துல இருக்கிற யாரா இருந்தாலும் நமக்கு பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா.
இங்க தானே இருக்க, chennai யில தானே இருக்கோம்.
chennai யில தான் இருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து, ஆமா, நிறைய பேர் வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல போயிட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
இங்க உள்ள மக்கள் ஈஸியா வருவாங்கல்ல. இதுக்காக மெனக்கிட்டு
பட் அது கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டன்ஸா இருக்கும்.
ஆமா,
நிறைய பேர் அந்த அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போறதுக்கும் யோசிப்பாங்க.
பக்கத்துல தானே இருக்கும், மெயின் ரோட்ல தானே இருக்கும்,
ஆமா, மெயின் ரோட்ல தான் இருக்கு. கூடுவாஞ்சேரியில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ராசி டெக்ஸ்டைல்ஸ் தானே ஐயா?
ஆப்போசிட், அவ்வளவுதான். ஆமா,
ராசி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். அது ஒட்டின மாதிரி ஒரு சின்ன ஸ்ட்ரீட்.
சரி, மேல.
அதுல வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் ஐயாவோட ஆஃபீஸ் இருக்கு.
ஆமா,
அதனால டைரக்டா வாங்க. ஐயா வந்து கண்டிப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு சொல்யூஷன் வந்து ஐயா கொடுத்துருவாரு. ஓகே ஐயா. ஸோ நம்ம மக்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கீங்க. மேலும் வந்து கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சிறந்த முறையில பண்ணி கொடுங்க ஐயா.
சரி, வணக்கம்.
Thank you, thank you மக்களே. நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ஐயா வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. வீடியோல எல்லாமே நம்ம கவர் பண்ண முடியாது. என்ன முக்கியத்துவமோ அது மட்டும் தான் ஐயா கிட்ட வந்து நம்ம கேட்டிருப்போம். உங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நம்ம chennai யில கூடுவாஞ்சேரியில நீங்க டைரக்டா வந்தீங்க அப்படின்னா ஐயாவை வந்து நீங்க பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தா அதுக்கு கண்டிப்பா தீர்வு வந்து நம்மளுக்கு இந்த ஓலைச்சுவடி மூலமா கிடைச்சிரும். அதுக்கு வந்து ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ரைட் ஹேண்டு அந்த கை ரேகையும், லேடிஸா இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு கை ரேகையும் இருந்தா போதும். உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லா இதுலயே நம்ம பார்த்துடலாம். ஆனா முக்கியமா என்னன்னா ஓலைச்சுவடி நம்மளுக்கு கிடைக்கணும். அது கிடைச்சது அப்படின்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தீர்வு வந்து 100% நம்மளுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லைனாலும் சரி, ஒரு தடவை வந்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில என்னென்ன நடக்குமோ எல்லாமே கிளியரா சொல்லிடுவாங்க. தொழிலா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், இல்ல குழந்தைகள் எல்லாமே நம்ம A to Z எல்லாமே நம்மளுக்கு இங்க வந்து ஒரு தீர்வு வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கூட ஐயா வந்து நம்மளுக்கு கிளியரா சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காரு. ஒரு நபர் வந்திருந்தாரு, அவருக்கு நம்பிக்கை இல்லை. பட் அவருக்கு வந்து அந்த பரிகாரம் பண்ணி இருந்தா பிரச்சனையில இருந்து அவர் தப்பிச்சு இருக்கலாம். பட் அவருக்கு நம்பிக்கை இல்லாதனால அந்த இது நடந்திருக்கு. அது கொஞ்சம் சோகமா தான் இருக்கு. பட் நீங்களும் ஒரு தடவை வந்து பார்க்கணும் அப்படின்னா chennai கூடுவாஞ்சேரியில பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ராசி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். அது பக்கத்துல ஒட்டின மாதிரி ஒரு தெரு, சின்ன தெரு தான். அதுல நீங்க வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஆஃபீஸ் வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா ஒரு தடவை வாங்க. chennai யில இருந்தீங்கன்னா டைரக்டா வந்துருங்க. நீங்க இதுக்காக வைத்தீஸ்வரன் கோயில் அதுக்கெல்லாம் போக தேவையில்ல. நம்மளுக்கு பக்கத்துலயே chennai யில இருக்கிறதுனால நீங்க வந்து ஐயாவை பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தா தீர்வு 100% உங்களுக்கு கிடைச்சிரும். ஐயாவோட நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். நீங்க ஸ்கிரீன்ல பாப்பீங்க. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டைரக்டா வந்து மீட் பண்ணுங்க. வர முடியல, நான் வேற ஒரு லொகேஷன்ல இருக்கேன், நான் வேற ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு வரது கொஞ்சம் சிரமம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, உங்களோட கைரேகையை வந்து நீங்க மொபைல்ல போட்டோ எடுத்து நீங்க ஐயா காமிச்சிட்டா போதும். அதுக்கு அந்த ஓலைச்சுவடி கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே ஐயா சொல்லிடுவாரு. என்னென்ன உங்க பிரச்சனை என்னதோ அதுக்கு வந்து தீர்வு கண்டிப்பா சொல்லிடுவாரு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட்டா ஐயா வந்து பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் இந்த ஆஃபீஸோட டீடைல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.